அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஷஅபானினுடைய மாதம் பிறை இருபது. நாம் இந்த நான்கு திக்ருகளையும் நூறு தடவை ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை வழங்குகின்றான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான நான்கு திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது ஷஅபானினுடைய மாதம் பிறை இருபதில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் கண்ணியமான ரமழானை நாம் அடைய இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நான்கு திக்ருகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். மிகச்சிறந்த திக்ருகள், அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகள். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், ஏழ்மை, வறுமை இவ்வாறான அனைத்து பிரச்சினைகளை விட்டும் பாதுகாப்பு தரக்கூடிய திக்ருகள். இந்த நான்கு திக்ருகளையும் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். என்ன திக்ருகள் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை நாம் நூறு தடவை ஓதுவோம். இரண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நூறு தடவை ஓதுவோம். மூன்றாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை நாம் நூறு தடவை ஓதுவோம்.
அதே போன்று லா இலாஹ லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த திக்ரை நாம் நூறு தடவை ஓதுவோம். இந்த நான்கு திக்ருகளையும் நாம் நூறு தடவை ஓதுவோம். முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ், இதனை நூறு தடவை. இரண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், இதனை நூறு தடவை. மூன்றாவது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, இதனை நூறு தடவை. நான்காவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இதனை நூறு தடவை. இந்த நான்கு திக்ருகளையும் நாம் நூறு தடவை ஓதுவோம்.